Hi hello, இன்றைக்கி ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான நான்வெஜ் ரெசிபி செய்யலாமா? காடை வறுவல். இதுலேயே வந்து செமி கிரேவியும் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மூணு காடையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி. வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தக்காளியை வந்து மிக்சர் ஜாரில் அரைச்சி அதை விழுதாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பில்லை, அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச விழுது, அப்புறமேட்டு கொத்தமல்லி கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு ஸ்பெஷல் மசாலா தயாரிக்க போகிறோம். அதுக்கு முழுமல்லி, பட்டை, லவங்கம், வரமிளகா, சீரகம், மிளகு, சோம்பு, ஒரு ஏலக்காய் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஆற வச்சு அரைச்சிக்கோங்க. நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆச்சு. இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிக்கலாம். ஒரு கடாயில் டூ டேபிள் ஸ்பூன் ஆஃப் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் சோம்பு, பிரியாணி இலை, ரெண்டு பச்சை மிளகா, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். ஸோ அதை நல்லா வதங்க விட்டுட்டு அந்த டைமில் வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண மசாலாவை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி விழுது எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு அரை டீஸ்பூன் ஆஃப் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, ஒரு டீஸ்பூன் ஆஃப் மல்லித்தூள், டூ டீஸ்பூன் ஆஃப் குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நாம் எடுத்து வச்ச மசாலாவையும் போட்டுட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு அதில் கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போது நம்ம கட் பண்ண காடையெல்லாம் எடுத்து அதில் நல்லா பெரட்டி விடுங்க. நல்லா பெரட்டிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் மெ மிதக்கிற அளவு இருந்தால் போதும். மூடி வச்சு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வேக வைங்க. ஒரு அரை டீஸ்பூன் பெப்பர் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமே அந்த அளவுக்கு இது பண்ணுங்கள். ஆனால் ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. எனக்கு வந்து இதே போதும்னு நினைக்கிறேன். ஒரு செமி கிரேவி கன்சிஸ்டன்சி வந்தோடனே நான் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இந்த வெந்த காடையை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து காடை வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். காடை கிரேவியோட காடை வறுவல் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பேச்சுலர்ஸ்லாம் இருந்தீங்கன்னா ரசம் இந்தமாரி ஃப்ரை வச்சு சாப்பிட்டிங்கனாவே சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சம் வெங்காயம் போட்டு நல்லா தாளிச்சு விட்ருக்கோங்க. இப்போ நீங்கள் கடையிலலாம் ஹோட்டல்லாம் போனீங்கன்னா அவங்க வந்து தோசைக்கல்லில் வந்து கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் க கருவேப்பிலை, கொஞ்சம் அந்த வெந்த கறியை பீஸ் பீஸாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டு நல்லா கொத்தி கொடுப்பாங்க. சூப்பராக இருக்கும். லைட்டாக ஃபைனலி வந்து பெப்பர் தூள் போடுவாங்க. அதுமாரி தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம எடுத்து வச்ச காடையும் வந்து போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஃபைனலாக கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டு நல்லா பெரட்டி எடுத்திங்கன்னா நம்மளோட கா காடை வறுவல் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். ஆக்சுவலி வெங்காயம் வதக்கும் போதே வர மிளகா வந்து முழுசாக அப்படியே போடணும். ஏன்னா செட்டிநாடு சைட்லாம் வந்து அப்படி தான் போடுவாங்க. நான் மறந்துட்டேன். ஸோ நான் ஃபைனலி போடுறேன். ஸோ அதை முன்னாடியே ஆட் பண்ணிக்கோங்க.
பச்சை மிளகா வர மிளகா போட்டுக்கிறோம், ரொம்ப காரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து ரெண்டுமே வந்து அரிஞ்சு போடல, ஸோ முழுசாக தான் போடுறோம். ஸோ அவ்வளோ காரம் வந்து இறங்காது. அப்படி உங்களுக்கு காரம் இருக்கும்னு தோணுச்சுன்னா நீங்கள் ஒரு பச்சை மிளகா ஒரு வர மிளகா அந்தமாரி போட்டுக்கலாம். ஸோ இப்போ நம்மளோட காடை வந்து நல்லா ஃப்ரை ஆகி நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். ஸோ ஃபைனலி நம்மளோட காடை வறுவல் வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. மேலும் இந்தமாரி வீடியோஸ் பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.